யமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இந்த காலை செபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கத்தர் உங்களுக்கு இயற்கைக்கு பார்ப்பட்ட அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார் வியாதி சுகமாக்குவார் பலவீனங்களை மாற்றுவார் கட்டுகளை உடைப்பார் மனக்கண்களை திறப்பார் எல்லா தடைகளையும் உடை தெரிவார் இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார் சாட்சியை சொல்ல வைப்பார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கத்தரை நோக்கி பார்த்து கற்றுத்தர பாஷையில் ஆவியானவருக்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து செவிப்போம் வருஷத்து ஆவியானவரே நீர் இருந்தால் நாளை வழி நடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருவைக்காய் ஸ்தோத்திரம் லன்மாமா சேக்கியோ கரபோ ஷியான் தரபோ கரபலா ஷிடபலா தியான் கோ நான்காவது சிவந்திரம் கேட்டேன் போசிக்கிறது போக்கும் தல்லான்மா சிக்கியான் போக்குவாக திரிபலி கிட்டியம் தலைல் மனக்குரியம் திக்கிட்டு கிண்டியா காத்திட்டு பிரான்சிக்கிறார் சிவந்திரம் கதிரின் கதிரின் கர்சன் திருவிரால் பட்டால் கடவுச்சி கேட்டல் போக்குவதும் தரவா அட்டுக்குட்டியின் ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார் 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 கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளோ தூரமோ பாவங்களை புரிக்கிறவர் சொல்கிறார் இரத்தத்தால் கழுவி இரத்தத்தால் மன்னித்து ரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார் லேபரா சீக்கிய மௌரபாக்கா திடோபர் யந்தே கே லேட்டன் மரோ பபோ சேக்கி மேயந்தி டேல்புராக்கோ லேமனா சேக்கி வேர் யான் து ரிபல பக்கத்துட வரியான் தெலகதினி கதுனிமி கபு கபல் கரவா ரிபல சிதன் மனம சம்து ரிவி கபன் கனோஷி அப்தரா ரிடேல் பரோக்கோபோ ரிபான் கரவலகுடா கல்பனா தியான்தரே லேசேனக்கோஷிடபக்கத்துடவி நான் பரசுத்தரா இருக்கிறது போல் நீங்களும் பரசுத்தரா இருங்கள் இந்த நாளில் ஒரு பரசுத்த ஜீவியத்தை தருகிறார் இந்த நாளில் பாவத்தை தூண்டுகிற அந்தகார சக்திகளை முடிக்கிறார் பாவத்திலே விழ வைக்கிற சத்ருடைய மண்டலத்தை போடுகிற திட்டங்களை உற்றைக்கிறா பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பெலனை கொடுக்கிறார் பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற கிருபை தருகிறார் பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை பெலனை தருகிறார் லேனமா கா துடபலா தீபலா ரே டெல் ரேயான் துரே கே பியாந்து டபோ கா திடபல தியான் தெரே ரே ரபோ ஷிடவரா கே டேல் பபோ கா ಲ කರ್ಕೋ සිಿதನ್ಕೇ ुರப ಕತಿರ ರಿವල කತರබලवा ಶப ಕತර. ರವಲಬು ಶಂතුुருಿ துරবি ಕබರබ කತන. লেෙದನ ಕෙනಮ සಂතුරಹනே, ಮಲಬොරෝ ಕபாන්ಕபா ದಯಂತರೆ ಲදුुನ கබන් කಡබला ಸියಂತರபா ರವබ ಶදුुருವ කதுुරಬರபா ಿதල්್বেரை ேٹಕරರ ಕತರ රಕಹ ಶಬந்தරবেೆ ேठෝ ಲಬಭಸෙಕೆ ්‍යියಂතුुருবি खபா தடைகலாம் டைೈ தெரிகிறா. எல்லா வான மண்டலத்தின் கொல்லாதவை சேனைகளை ஒற்றைக்கிறார் சத்தனுடைய தந்திரங்களை நாம் முறிக்கிறார் சாத்தனுடைய மண்டலத்தை நம்மை குறித்து வீட்டை குறித்து பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்றத்தால் அழிக்கிறார் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு இன்றைக்கு காண்பீர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும் வெகு நாட்களாய் ஜபித்த காரியம் உண்டாகட்டும் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கத்தர் பதிலளிக்கிறதை காணட்டும் வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும் வெகு நாட்களை காத்திருக்கிற ஒரு ஜெயம் கத்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும்

வாய்களில் விரிவாய் திறமகளே வாய்களை தர மகளே என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார் ஒரு புதிய அண்ணின் அபிஷேகம் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ரெட்டிப்பான் அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும் என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்கிறார் ஒரு தீர்க்கதர்சன் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார்

உங்களை செய்து முடிப்பார் உங்களைக் கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் உங்களைக் கொண்டு மகத்துவமான காரியங்களை செய்யும் தெரிந்திருக்கிறார் இதுவரைக்கும் கண்டுபிடித்திராத காரியங்களை கத்தர் உங்களை கொண்டு கண்டுபிடிக்கும் படிக்கு கிருமை பாராட்டுகிறார் ರಿಬಬಬಾ ಶಾಂತುದಿ ವಿಕ್ಕಬಾ ಲಿದನ್ ಕನವಾ ಸಂತುಡ ಬಲವೋಕ್ಕಿದಬಾ ಗೃಹನ್ ಕನಾಸ್ಯ ಅಂತರೆಹಲೇ ಬೆಲೇನ್ ಹಾತ್ರಿ ಬಿಲಗದನ್ ಕಡವಲಶ್ಯ ಲಿದನ್ ಮರಾದುದಿ ವಿಕ್ಕವರಮ ಶದುದಿ ವಿಕ್ಕದುವಲ ಬಸಂತುದಬಾ ಲೇನೆ ಕೇಳವನ ಸಂತುದಿ ಇದನ್ಮನ ಲೋಬರ ಕದನ್ ಕಿದಿ ಕದನ್ಮನ ವಾ ಶಾಂತುದಿ ವಿಕ್ಕಬಾ ರಿಬಲವೊಕ್ಕ ತುನ ಪರಿಯಂತರೆ 벨ಬರಿಯಂತುನ ಬಕ್ಕ ಶಬಕಬಾ ರದನಿಕಮ லெஹன் குஷ்துரு பி கது ரிகலபா இந்த நாள் ஜெயத்தின் நாள் இந்த நாள் விடுதலையின் நாள் இந்த நாள் எந்த பிசாசும் உங்களை தொட முடியாது எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது எந்த சர்ப்பமும் உங்களை தொட முடியாது எந்த வான மண்டலத்தின் பொருளாதார சேனைகள் தொடவே முடியாது அப்படி ஒரு அபிஷேகத்தை கத்தர்கட்டா வல்லமே கட்டமிழ்கிறோரிகா கவல் கரவ ரிகே மலபோ கிரீபலவாத்து பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை உங்கள் தலைமையால் ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலை கலந்து கொள்கிறது நிமித்தம் கர்த்தர் உங்களை மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அந்நிய பாஷையில் ஜபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும் ரிவலா சந்து ருபி கதிர்மலமா சந்துடவா பரிசுத்தப்படுத்தவும் லீபரா கத்துரவி கே டே கே தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்றவும் லீபரா ஷந்து ருபி கதனா மறித்துப் போனதை உயிரோடு எழுப்புகிற வல்லமை உலர்ந்தவைகளை உயிரடை செய்கிற வல்லமை வல்லமை எலிசா கேட்டால் ஆவியின் வரம் ரெட்டிப்பாய் எனக்கு வேண்டும் இந்த வேளையில் கேட்கிற உங்களுக்கு கத்தல் அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார் வீட்டுக்குள்ளே உண்டு பண்ணுகிற சண்டையினாவி வி சமாதானத்தை கெடுக்கிறாவி குழப்பத்தை உண்டு பண்ணுகிறாவி பணத்தை திருடுகிறாவி விரவீனத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்ருடைய கிரிகளை இப்பொழுதே கத்தர் முறி தெரிகிறார் உங்கள் வீட்டிலே சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதை காண்கிறேன் लो कदन किड़बला दुड़बला सियंते रे लेखल को रघुनी कमा लघुनी कमाल खराब आशी किड़े देखो ले बड़ों का तुझे भी रियंते रघना ली बराबक का तुझे भी रियंते रबी बिकवा ये नहीं तो मखने डोंट बी क्वाइट डियर डॉटर डोंट बी क्वाइट डियर सन ओपन योर माउथ रेज़ योर वॉल्यूम कंफर्स एंड टंग्स Right now, the Lord is edifying my brother. The Lord is edifying my sister. Heavens are opening for you. Those who are talking in tongues, they can get the edification in spirit. The Lord is releasing the special spirit of wisdom, the special spirit of knowledge. Receive it, my daughter. Receive it, my brother. ಒರು ವಿಶೇಷ್ಯತೆ ಅಲ್ಲಮಿಕಟ್ಟಲ್ಕ ರ ಲೂರವನ್ ಕನಾಸಿಡಬಕ ತುಡಬಲ ದಯಂತರೆ ಲಾದನಿ ಕವನಮ ಶವರಲ ದಿಗದನ್ಕೆ ತಲ್ಕು ರವಲ್ ಕರವಾ ರಿಬಲ ಸದುನಿ ಕದನ್ ಕಡಲ್ ಕಡಲ್ ವರಾಕಾ ರೇಬವಾಕಾ ತುಡಬಲ ದಯಂತರೆ ದೆನ್ಮನೆ ಶೇಖ್ಕೆ ಲೇಖದನ್ ಕನಮ ಶಾಂತುರವಾ ರಿಬಲವ ಸದುರಿಬಿಖವಾ லோடன் கதுன் இப்போ வியாதி நீங்குது இப்போ உங்க வளவீனம் மாறுகிறது இப்பொழுது உங்கள் கட்டுகளை உட்டை தெரிகிறார் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இப்பொழுது ஜபித்து கொண்டிருக்கிற நேரத்திலே என் தேவனுடைய குணமாக்கிற வல்லமை பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ரகதினி கடலா துடபலா ரீ கதன் கெனவே ஷம் து லதுன் கெனமா ஷவா கபா ரிதன் கரபலா துடபிரியம் திரே லுகன் கனமா ಬ್ರಿದನ್ಮನೆ ಶೇಖೆ ತೆಲ್ಬಿರಿ ಅಂತು ನಮಲ ಸಿ ಅಂತರೆ ಲೆಹನ್ ಕುಬೋ ಶವನ ಲದುನಿ ಕಮನ್ ಕರವ ಶಂತುರ ಬ್ರಿದನ್ ಕೆರವ ಸಂತೆ ನಗನ್ ಕರವುರಿ ಅಂತರೆ ಲೆಬೋಗೋ ಕೊಟ್ಟು ನಮಲ ಸಂತರಿ ಬಿ ಲದುನಿ ಕದುನ್ ಮರವ ಶಂತ ನಗನ್ ಕಾ ಲಿಖದನ್ ಕೆ ಟೆಲ್ಬಿರಿ ಅಂತು ನಬೋಕ್ಕೊ ರೇ ಬಬಾ ಶೇಖೆ ಠಗನ್ ಕಡ ಲದುನ ನಿಧನ್ ಕೆರೆ ಗೋ ಶಂತುರಿ ಬಿ ಕಮ ಬ್ರಿಧನ್ ಕೆರವ ಲಘದು ನಮ ಲದುನಿ ಕದನ್ ಮರವ ಶಂಟ ಲಘಡ ದೂಡಬಲಬ சதனி ரிதன் ரிதன் உங்கள் பிரியாணங்களை ஜெயமாய் மாற்றுகிறார் உங்கள் பிரயாணங்கள் ரத்தத்தால் மறைக்கப்பட்ட பிரயாணங்கள் தெய்வீக பாதுகாப்பு பலமாய் தங்கியிருக்கும் உங்களுக்கு குறித்து மின்னால பின்னால பேசப்படுகிற வார்த்தைகளை எரிக்கிறார் உங்களை குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுற்றறிக்கிறார் உங்களுக்கு குறித்து எதிராய் பேசுகிற அம்புகளை நான் அவட்டார் மனுஷனுடைய சுட்சபங்கள் முறிக்கப்படுகிறது துஷ்டனுங்களிடத்தில் அணுகுவதில்லை தீங்கு குங்குல விளக்கி காப்பார் பொல்ல குங்குலி நேரடாதபடி கி காப்பார் அது லகன் மனா சண்டா எடை கேட்டோ கடவா ஷிக்கே லவன் கனமா சந்தோ ரகதனி கதுல்வரவா சியந்திரே லிபபோ கு கரன் கெடவா லீமனா சதனி கதுனா லீ பரவால கவா ரிவால கர்தேல் ஒரு காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற அறையும் இடத்தையும் கத்த நிரப்புகிறார் உங்கள் மேல் பிந்து காஸ்திர ஊற்றப்பட்ட அபிஷேகத்தை ஊற்றுகிறார் பூமியின் கடைசி வரைந்து உங்களை சாட்சியாய் வைப்பார்

ಜೀಸಸ್ ಮೈಟಿ ನೇಮ್ ಲನ್ ಕವ ಶಿಡಾ ಕುಡಾ ರಿಬಲಾ ಸದನಿ ಕದು ನಮ ಕಬಲ ರಿದಲ್ವರವ ಸಂತೋ ಕವ

கை யுத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்கு வழக்காடுகிறார்கள் இந்த நாளுக்குண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கத்தரு உங்கள் பட்சமாய் தங்கி உள்ளார் மாறுபடியான கிருவை கத்தர் கொடுக்கிறாள் இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக இந்த நாளில் நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும் இந்த நாளில் சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்தரிக்க கத்தர் கிருவை பாராட்டுவார் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது கத்தர் தமிழ் தூதர்களை அனுப்புகிறார் இந்த நாளில் தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக

குடும்பத்தை ரட்சிக்கிறார் கத்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே நீயும் ஒரு வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கத்த வைக்கிறார் ரட்சிப்பை கட்டளிடுகிறார் அநேக ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துகிற தூதனாய் கத்த வைக்கிறார் உங்களை இன்றைக்கு கத்த தூதனாய் வைப்பார் அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி கிறிஸ்துதான் ஜீவன் கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டபடிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்கள் செய்வார் விலவீரன் அல்ல பலவான் என்று கத்த சொல்கிறார் பலவீனங்களை கத்த உடை தருகிறார் ரிவலா சித குடவாரி கம்து டெவை கேட்டோ லிவரசை கேதுனவா ரிதன்மன சந்தெடுகிலாக்கோ ரகன் கடா துடவ ரகதெரி ரவல் சண்டா ரகடி எல்லா சுத்தங்கள் நீங்கட்டும் எல்லா இருளும் மறையட்டும் நாமத்தில் உங்களை வெளவினப்படுத்துகிற ஆவிகள் முறிக்கப்படுகிறது உங்களை கீழே தள்ள நிலைக்கிற சத்துரு விண்ணலை போல் விழுகிறது உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும் உங்கள் ரிக்கரவல் தைக்குளிக்கி சதுரபா வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார் சத்திருக்களுக்கு மேலாக உயர்த்துகிறார் சத்திருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர் உங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர் எந்த பிள்ளையை நினைத்து தாய் கலங்கி கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ இன்றைக்கு ஒரு தூதனை அனுப்பி கத்தர் மாற்றத்தை உண்டாக்கும்படிக்கு கத்தர் கிருபை தருகிறார் லீ கது கிருமி ஷபல் கவல் லபர் கத்துடவா ரீ டன் கே டல் கு டகன் கனமா சிடோன் கூரபா ரியந்தே கே திரவோ ரிவலா சகதனிமி கதுன்வனமா ரெபிலே கே டொல் குரபா

தருகிறார் பேசு மகனை பேசு மகளை அடக்காதை உங்களை இப்பொழுதே கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் ஊழியக்காரன் வந்து கைகளை வைத்த அபிஷேகம் அல்ல பரிசு தாவியானவர் தம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசு தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை லேட்டோரபா கத்துரபா அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலயத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது லுடன் கனமா சந்தூடி ரீடன் கேரவோ ஷேகே லெஹனே கா கோ டிகன் கரவா லோதன் மனா சந்தூர் லாகன் குரவ சந்து நிபிக்கவா இதன் கேட்டே லடன் கவனமா சந்து நிகந்தரவா ஒரு ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார் அறிவின் ஆவி ஊற்றுகிறார் புத்தியின் ஆவி ஊற்றுகிறார் தேவனுக்கு பலப்படுத்துகிற பலத்தின் ஆவி ஊற்றுகிறார் இந்த அபிஷேகத்துக்குள் உள்ளடங்கிய அத்தனை விதமான ஆசீர்வாதங்களையும் அத்தனை விதமான கிருபைகளையும் கத்த கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள் மகனே பெற்றுக்கொள் மகனே லிதன் வினையா சதுனி கவர் அது நவா காத்திரா லிதன் கூறவா ஷேகே லிகந்தே டன் குரவா காத்திரா எல்லா பலவினங்களை உற்றாய் தெரிகிறேன் பலவீனத்தை உண்டு பண்ண நினைக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் எல்லாம் எவ்ரி திங் மஸ் பி புரோக்கன் எவ்ரி இஸ் புரோக்கன் இட் இஸ் ஜீசஸ் நேம் லிதோன் குரவா சீடைக்கே ரொகன் குரவா ஷம்துருவி கவலவா நிதல்வரவா சதுரவா கா கேட்டான் கணவன் துருவி காத்திட கதிரின் கத்திட துருவி கர்த்தர் நன்கு கட்டில் தனித்தனி கேட்டால் குறவா ரிபலா சதுல் கடவுள் ஒடுதுடபா ரிபலா ஹதுனி கதுரபனா ராதன் வினவே ஷண்டே துடபல கத்துடிபிரியாம் தெடபெருவே ரே பபோஷே கேட்டே கூறா ரே கரா துடபா காத்திடா கரவா ரிதன் வினவே சந்தூரிவி லதுருவி கதுரபா ரிதன் வினவே கரவா ரிதன் வினவா வரவா கரகனா திரகனை சகுதிரி லோடன் ார் ஒரு அபிஷேகத்தை ஒரு உங்கள் மேல் ஊற்றுகிறார் தனியாக இருக்க விட மாட்டார் உங்களுக்கு துணையாக இருப்பார் தனிமையின் உணர்வுகள் மாறட்டும் உற்சாகத்தின் ஆவினால் கத்தர் உங்களை நிரப்புகிறதை பார்க்கிறேன் லோடன் கரவா லிதன் லிதன் சந்தோ বলা শান্তুরি বিকবা ঋদন্মনাম শদরবল বরব খবরবা ঋদালবরো সৈকেদরিখাত্ৰ ঋদন্মনাম শংকাতুরা ঋদেনকে relevkwa ঋদন্মনাম শান্তুরি বিকদুরবা রিవలবা শবকবরবা ঋদেনকে releva santedagana লঘুদিনি কদুরমি কদুরন্মনাম শান্তুরা লঘুদিনি কদুরবিনি শদনম কতরাবা ঋদন্মlename telburi antulahano lebeneke telburi anturahanamosya rivalkwa khabara duribi கேட்டா ஒரு அபிஷேக மழை உங்கள் வீட்டின் மேல் உங்கள் காம்பவுண்டின் மேல் வாகனத்தின் மேல் குலாவியாத்ம சரீரத்தின் மேல் உங்கள் பிள்ளைகள் மேல் எந்த ஜனத்திற்கு மத்தியில் வெக்கப்பட்டீர்கள் அங்கே உங்கள் தலை உயர்த்தும் படிக்கி இப்பொழுதே கத்தர் ஒரு அபிஷேக ஆராதனை நடத்தும்படிக்கு இப்பொழுதே கத்தர் அந்த அபிஷேகத்தை கட்ட கட்டள்கிறார் எல்லாரும் வாய்களை விரிவாய்த்திறந்து ஜபிக்கிறதன் மொத்தம் அந்த கட்டிகள் உங்கள் கையை கட்டி வச்சிருக்கிற கட்டளை உடைக்கிறார் உங்களோட ஃபினான்ஷியலாக கத்தர் உயர்த்துகிறார் முன்னேறக்கூடாது படிக்கிறார் இருக்கிற தடைகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது லோடன் கரா திடபலா சண்டே லெகனே கேட்டே குரவா சந்துரபா ரிவல் கரவல சந்து ரிபிகபா ரிதன் கிடா லதுரிபி கதிர் கரவலோடு நம்மா சந்தடபா ரிதன் கிடவலா சகதினிக்கா ரகதினிக்கா துடபினே கேட்டல் குரா சிடபல துருபி நியந்த ரெஹன் கிரபோ ரஹல் மனா சந்துரபா ரேதன் மனே ஷேக்கிரே அந்துரோ ரவலபா கதுனிபி ஷபக்கத்துரபா ஷேக்கே டல்கு ரதன் கரவல் அதுரிபிக்கபா சிந்த சிந்தை ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் சிந்தை தைக்குள் தகாத சிந்தைகள் அலைமோதுகிற சிந்தைகள் நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது செய்ய முறிக்கப்படுகிறது சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார் நாவிலே ஒரு அக்கினி இறங்குது உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டளிடுகிறார் சரீரத்தின் விளக்காயிருக்கிற உங்கள் கண்களை கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை தெரிவாராக உங்கள் கண் கழுகின் கண்களை மாறட்டும் கழுகின் கண்களை மாறட்டும் சொல்லும் பொழுது ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் சிங்காசனத்திலிருந்து நதி புறப்பட்டு வருகிறது பெற்றுக்கொள்ளுங்கள் லதுனி கவல ஷிடா ரிடன் லகன் கடவலா துரவா தீரவனி சந்தூரகதனே லகுன் கடவலா சந்தா லெகனே கேட்டோ குரவா

தெப்போடு போவதில்லை வெட்கத்துக்கு பதிலாக ரட்ட தனியான பலனை தருகற இந்த நாளில் ஒரு பலன் உண்டாகட்டும் ஒரு பலன் உண்டாகட்டும் லேன்குரவா ஸிடாகா துடவா லேடவர் ரஹதினி கதுரடான சதுனவா ஷவலவா கிடன் லகுடா மகிமைக்காய் வெளிப்பட்ட நன்றி நீர் இந்த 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 நாள் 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 ஜெயம் விடுதலை சூழ்ந்து கொண்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன் வாக்கு தத்தத்தை உரிமையாக்குறோம் சத்துருவை காலின் கிழ போட்டி மிதித்து ஜெயமெடத்து ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏமன் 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 காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ்யூமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் கத்துறவங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே